வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போட 1:15க்கு வரவேற்கிறேன். வணக்கம். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா, நான் இன்னும் டேட்டை கிளிக்கல, பட் 4/1/2025 இன்றைக்கி தான் வந்திருக்கேன். ஐ மீன் நேற்றே வந்தாச்சு. சில கிளிப்பிங்ஸ் எல்லாம் சேர்த்து போடுறேன். ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு வந்த உடனே நம்மளோட டியூட்டிகள் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. உமா க்ளீன் பண்ணிகிட்ருக்கு. உமா ரொம்ப மிஸ் பண்ணியா? ரொம்ப மிஸ் பண்ணியா? அவள் தான் ஃபோன் போட்டுகிட்டே இருந்தா, வாங்க வாங்க வாங்கன்னுட்டு. ஆனால் ஊருக்கு போகிறது பெரிய விஷயம் இல்லைங்க. ஊருக்கு போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்துட்டு ஃப்ரிட்ஜை கழுவுறதும் வீடை துடைக்கிறதும் துணியை துவைக்கிறதும் இதெல்லாம் தான் பெரிய வேலையாக இருக்குது. நல்லபடியாக ஊருக்கு போய் சேர்ந்துட்டு, ஐ மீன் போயிட்டு வந்துட்டேன். இந்த வாட்டி என்னென்னா பயங்கரமாக கருத்து போயிட்டேன்னு சொல்லிட்டு நேற்று ஷூட்டிங் ஸ்பாட்டில் நேற்று ஒரு நாள் ஷூட்காக நான் கிளம்பி வந்தேன். நம்ம மருமகள் சீரியல் அதோட கிளிப்பிங்ஸும் உங்களுக்கு நான் சேர்த்து ஆட் பண்ணி விடுறேன். பயங்கரமாக கருத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஊரில் வந்து வெயில் ஜாஸ்தின்றது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. ஆனால் ஊரில் வந்து பயங்கர வெயில். இங்கே அதே வெயிலில் சுற்றினா கூட அவ்வளோ டேர்ன் ஆகிறது இல்லை. பட் ஊரில் வெயில் ஜாஸ்தி. பாட்டியோடு நல்லா நான் என்ஜாய் பண்ணேன், அம்மா அப்பாவோட என்ஜாய் பண்ணேன். எப்பயுமே இல்லாத ஒரு விஷயத்த இல்லாதப்ப தேடுறதை விட இருக்கிறப்போ என்ஜாய் பண்ணுறதுக்கு பழகுங்க. நான் நல்லா என்ஜாய் பண்ணேன். கொஞ்சம் பட்ஜெட் தான் எகிறு எகிருன்னு எகிரிடுச்சு, பட் பரவாயில்ல. பட் இந்த சந்தோஷம் திரும்ப கிடைக்குமானா கிடைக்காது. பாருங்கள், இன்றைக்கி ஓரி குரங்கா இங்கே இருக்கேன். ஸோ நேற்று என்னை பார்க்குறதுக்கே எனக்கு பிடிக்கல, நானான்ற மாதிரி இருந்தேன். பட் எல்லா சூழ்நிலையும் அக்செப்ட் பண்ணி தானே ஆகணும். எப்படியும் அப்படி இருக்கும், அப் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யும், லைஃப்லேயும் சரி எல்லாத்துலேயும் சரி. பட் ஒரு விஷயம் இருந்துட்டு இல்லாமல் போகும்போது தான் அதோட வழி தெரியுது. எப்படி கார் இல்லாமல் போச்சு, இல்லாத போது அந்த ஃபீல் பண்ணணும் அதே மாதிரி. அதுக்கப்புறமேட்டு இப்போ தான் எல்லோரும் கருத்துட்டீங்க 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 அப்படின்னும் போது அச்சோ அப்படியா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் அங்கே நான் ஃபுல்லாக நல்லா என்ஜாய் பண்ணேன். ஃபஸ்ட் டைம் அந்த ஜெயலக்ஷ்மி பஸ்ஸை மாற்றிட்டு வந்ததுலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி ஜீவி வீட்டில் என்ன சமையல், இன்றைக்கி ஷூட் இல்லையானா இல்லை, மறுபடியும் எப்போன்னா தெரியாது. ஸோ இதுதான் நம்மளோட பொசிஷன்ஸ். இன்றைக்கி வந்து எனக்கு வேறு வேலை இருக்குது. அந்த மெட்டாலால் நம்ம போயிட்டு ஏதோ பண்ண ஒரு விஷயம் வந்து ஏதோ எனக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு. பட் கண் வந்து பயங்கரமாக இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் கிளம்ப போகிறேன். நான் வந்து சென்னை வீட்டில் தான் இருக்கேன். ஸோ இன்றைக்கி ஜீவி சமையலில் டக்குன்னு நேற்று நைட்டு ஷூட்டிங் போயிட்டு சிட்லப்பாக்கம் போயிட்டு நைட்டு வரும்போது 9:50 அரௌண்ட் 10 ஆகிடுச்சு. என்னால் வந்துட்டு அதுக்கு மேலே எதுவும் பண்ணல. ஒரு நல்ல ஸ்லீப் வேணும்னு தூங்கி எந்திரிச்சிட்டு, ஏன்னா நாளைக்கு என்ன பொசிஷன்னு தெரியாமல் நம்ம எதுவும் வாங்க முடியாது. அதனால் ஈவினிங் வாங்கிக்கலான்னு இப்போதைக்கு சிம்பிளான ஒரு லஞ்ச் பண்ணியிருக்கேன். பிரேக்ஃபாஸ்ட் கிடையாது. சனிக்கிழமை இன்றைக்கி விரதத்தில் கணக்கில் போயிடும். ஸோ இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட், ஐ மீன் லஞ்சுன்றதை பார்த்துட்டு நான் வெளியில் கிளம்ப வேண்டிய வேலைகள் இருக்குது. அங்கே போயிட்டாலும் எனக்கு டைம் பற்ற மாட்டேங்குது. ப்ளே ஐ மீன் விளையாடுறதுக்கு பண்ணுறதுக்கு. இங்கே வந்தாலும் எனக்கு டைம் பற்ற மாட்டேங்குது. சரி ஓகே, ஓடுற போக்கில் ஓடுவோம். Happy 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 new year. வரப்போகிற பொங்கலுக்கு அட்வான்ஸ் பொங்கல் விஷஸ். ஸோ நான் வாங்கின விஷயத்தை ஷேர் பண்ணிட்டேன். டாய்லெட் பாத்ரூமில் நான் க்ளீன் பண்ணிட்டேன். உமா வந்து ஃப்ரிட்ஜும் வீடும் க்ளீன் பண்ணிட்டா. இப்போ துணியை நான் காய போட்டுருவேன். ஏன்னா அவள் ஒழுங்காக காய போட மாட்டா, அதனால் நானே காய போட்டுருவேன். சரி வாங்க நம்மளோட இதை பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி ஜிவிஸ் கிச்சனில் காக்கா பூனையெல்லாம் பாவம் என்ன பண்ணுச்சுன்னு தெரில பாருங்கள். சூடான சாதம் ஆவி பறக்குதா. அதுக்கப்புறமேட்டு சிம்பிளாக வந்து என்ன சொல்கிறது, கோவக்காய். ஏன்னா இதுக்கு தான் தக்காளியோ இல்லை வெங்காயமோ தேவைப்படாது. அதனால் ஃப்ரிட்ஜும் வேறு போடலை. ஸோ உருளைக்கிழங்கு வறுவல், அதனால் ஆமாம் உருளைக்கிழங்கு வறுவல். அதுக்கப்புறமேட்டு மோக்கா இருக்காங்க இல்லையா, லயா பாட்டி, அவங்க வந்து எனக்கு இந்த கிழங்கும் எலுமிச்சப்பழம் இந்த பூண்டெல்லாம் கொடுத்தாங்க. ஸோ அவங்க கொடுத்தது தான் இதெல்லாம். இந்த வாட்டி நான் ஊருக்கு நான் எதுவுமே எடுத்துகிட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டேன். My favourite உப்பு பருப்பு, அது கொஞ்சம் கடையணும். ஸோ இதெல்லாம் தான் வீடியோக்கு அட்டாச் பண்ணுறேன். என்ன பண்ணாலும் நம்மளுக்கான செலவுகள் வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். காரு நேற்று பேட்ரி ஃபர்ஸ்ட் டைம் வந்து போனது எனக்கு ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸு. எல்லாமே டெய்லி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் I learning. So நீங்களும் என்னோட சேர்ந்து லேர்ன் பண்ணுங்கள், என்னோட ஜேர்னியோட என்ஜாய் பண்ணுங்கள், ஜீவியோட மிங்கிள் ஆகுங்க. பாய். நான் சாப்பிட போகிறேன், பசிக்குது, காக்காக்கு சாதம் வைக்கணும். Love you, பாய். இந்த வருஷம் நல்லா இருக்கட்டும் எல்லாருக்கும். பாய். வணக்கம் மக்களே, அகைன் சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம யுவராஜ் தான் வந்திருக்கான். ஹாய். எதுக்கு காட்டுறேன்னா அவன் என்னையோட ஓடி போயிடுவான், அதனால் பிடிச்சி காட்டுறேன். மறுபடியும் வந்து இன்றைக்கி எடுத்துகிட்டு இன்றைக்கி வண்டி ஸ்டார்ட் ஆகலைங்க, பேட்ரி போயிடுச்சான். போய் ஷோரூமில் 8000 ரூபாய் தண்டம் கட்டிட்டு, தேவையான விஷயந்தான், பட் இன்றைக்கி அது வந்திருக்க வேண்டாமே அப்படின்னு ஒரு விஷயம். சரி ஓகே, இவனோட வருகையும் பாய் சொல்லிடுங்க. இவன் Good night.
Bye, good night.
இவன் வந்து என்னை விட்டுட்டு போகிறாங்க. ஸோ வேலைக்கு போகிறான். ஸோ நல்லபடியாக போயிட்டு வரட்டும். நம்மளும் இன்றைக்கி 3/1/2024 இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டே ஷூட் போயிட்டு வந்திருக்கோம். காலையிலே பயங்கர டென்ஷன், ஏன்னா கார் ஸ்டார்ட் ஆகலை. பட் அதுக்கப்புறம் இவனை நான் விட்டுட்டு நான் ஆட்டோவில் கிளம்பி போயிட்டேன். ஸோ இப்படி தான் இன்றைக்கி போச்சு. Have a great day. Bye. Love you so much. எல்லாத்தையும் நம்ம சமாளித்து தான் ஆகணும், போராடி தான் ஆகணும். Be positive. நான் ஓ பாசிட்டிவ். பாய் பாய் சொல்லிடுறேன்.
பாய்.
பாய். வணக்கம் மக்களே, மருமகன் ஷூட்டிங்கில் தான் இருக்கோம். இன்றைக்கி தான் என்னோட ஜனவரியில் முதல் நாள் இன்னைக்கு ஷூட்டு 3/1/2025. இன்றைக்கி முதல் முதல்ல வெள்ளிக்கிழமை வந்துட்டோம். நல்லபடியாக ஃபஸ்ட்டு ஷாட் முடிச்சுட்டோம். ஸோ இன்றைக்கி என்ன செலிப்ரேஷன்ஸ்க்காக இருக்கோன்றதை வாங்க பார்க்கலாம். எப்படி இருக்கு என்னோட பொங்கல் செலிப்ரேஷன்? அதே மாதிரி ஊருக்கு போயிட்டு வந்தோம்னா ஏண்டா வந்தோன்னு இருக்கு, ஊருக்கு போகலன்னா ஏண்டா போகலன்னு இருக்கு. என்ன வாழ்க்கை சார் இது. பட்டு எது எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா ஊர் தான். ஊரில் இருந்தால் நான் எதுவும் சொல்ல விரும்பல. பாய். சும்மா.